பொதுவா இடஒதுக்கீடு குறித்த விவாதம் வரும்போதெல்லாம் சாதி அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுக்கணுமா இல்லது இல்லாதவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணுமா, ஏழைங்களுக்கு கொடுக்கறது தான் சரி அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை உங்கள்கிட்ட யாராவது கேட்டிருப்பாங்க, அல்லது உங்களுக்கே வந்து இந்த சந்தேகம் வந்திருக்க கூடும். அப்படியான ஒரு மனிதராக நீங்க இருந்தீங்கன்னா கட்டாயம் நீங்க பார்க்க வேண்டிய காணொலி இது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காணொலியை பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கணுமா, பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கணுமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் வந்து ரொம்ப தெளிவாக கிடைச்சிரும். ஸோ அதுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி தரேன். அப்புறம் என்ன, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
வணக்கம், இது forward message சேனல். நான் அருண் கோமதி. ஸோ இடஒதுக்கீடு குறித்த ஏறக்குறைய எல்லா வரலாற்று நிகழ்வுகளையும் நம்ம ஒவ்வொரு எபிசோடாக பேசிட்டு வந்துகிட்டு இருக்கோம். எஞ்சி இருக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னேறிய வகுப்பினரில் உள்ள ஏழைகளுக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு, EWS அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வரலாற்று நிகழ்வுகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஏற்கனவே பேசின விஷயம் தான், அதை சின்னதாக ஞாபகப்படுத்திடுறேன். எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீடை சுதந்திரத்துக்கு முன்பே பிரிட்டிஷ்காரங்க கிட்ட பார்கைன் பண்ணி அவங்களோட சமூக நிலையை எக்ஸ்பிளைன் பண்ணி பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் இடஒதுக்கீடை வாங்கிடுறாரு. அடுத்தது ஓபிசி இடஒதுக்கீடு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுதந்திரத்துக்கு பின்னான முதல் சட்ட திருத்தம், அப்புறம் காக்கா கலேக்கர் கமிஷன், சட்டநாதன் கமிஷன், அப்புறம் மண்டல் கமிஷன், இங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அம்பாசங்கர் கமிஷன், இப்படி வந்து ஏகப்பட்ட கமிஷன்கள் போடப்பட்டு ஓபிசி மக்களுக்கான சமூக பொருளாதார நிலையை அடையாளம் காணப்பட்டு யார் யாரெல்லாம் ஓபிசி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான ஒரு பெரிய போராட்டம் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் நடந்துச்சு. இந்த விஷயங்கள்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ இப்படி வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக ஈஸியாக கிடைச்சிடல. ஆனால் EWS அப்படிங்கிற முன்னேறிய வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு எப்படி கிடைச்சது, எவ்வளவு நாளில் கிடைச்சது அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு மக்களவையில் இந்த பில் பாஸ் செய்யப்படுது. ஜனவரி ஒன்பது அதற்கு அடுத்த நாளே மாநிலங்களவையில் இந்த பில் பாஸ் செய்யப்படுது. அடுத்ததாக ஜனவரி பன்னெண்டு மூன்று நாட்கள் கழித்து இந்த பில் வந்து வெற்றிகரமாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டு அடுத்த இரண்டு நாட்களில் பதினாலாம் தேதி ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்னைக்கு இது நடைமுறைக்கு வருது. மொத்தமாக வெறும் ஐந்தே நாட்களில் பத்து சதவீதம் இடஒதுக்கீட்டை எந்த ஒரு அளவுகோலும் இல்லாமல், எந்த ஒரு ஆய்வும் இல்லாமல் பாஜக தூக்கி பிராமணர்கள் உள்ளிட்ட உயர் சாதிகளுக்கு கொடுத்துச்சு. பிராமணர்கள் உள்ளிட்ட உயர் சாதிகளுக்கான இடஒதுக்கீடு எப்போல இருந்து கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து. ஆனா இதுக்கான ட்ரையல் சுதந்திரத்தப்பையே பார்க்கப்பட்டுருச்சு அப்படின்னே சொல்லணும். குறிப்பாக அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட போது கல்வி சமூக அடிப்படையிலான இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸ்ல பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு அப்படிங்கிறத சேர்க்கணும்னு சொல்லி பிராமணர்கள் கடுமையா முயற்சி செஞ்சாங்க. அவங்க முயற்சி முறியடிக்கப்பட்டுச்சு. அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல எம்ஜிஆர் பீரியட்ல எடுத்துக்கலாம். ஸோ எம்ஜிஆர் பீரியட்ல பொருளாதார அடிப்படையிலான உச்சவரம்பை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷன்ல அவங்க படுதோல்வி அடைஞ்சு அதை அப்படியே ரிவர்ட் பேக் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நரசிம்மராவ் பீரியட்ல திரும்பவும் ஓபிசி மக்களோட இடஒதுக்கீட்டுல கிரீம் லேயர் கொண்டு வந்தாங்க. இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்ட் இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை அவங்க கொண்டு வந்தாங்க. ஆனா அது வந்து உச்சநீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு பாஜகவோட தேர்தல் அறிக்கையில பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு, குறிப்பாக பிராமணர்கள் உள்ளிட்ட உயர் சாதியினருக்கு வந்து பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுக்கிறது அப்படிங்கிறது பாஜகவோட தேர்தல் அறிக்கையிலே இருந்துச்சு. அப்படின்னா இது வரைக்கும் வந்து அவங்க தொடர்ச்சியா முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. குறிப்பாக பிராமணர்கள் காங்கிரஸ் பிஜேபின்னு பார்க்காம எல்லாருக்கும் வந்து ஃபோர்ஸ் பண்ணி எப்படியாவது இடஒதுக்கீடு வாங்கிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறிக்கோளாக இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம இந்த வரலாற்று நிகழ்வுகள்ல இருந்து புரிஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த இடபிள்யூஎஸ் அப்படிங்கிற இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, இதை ரொம்ப சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. இதை வந்து நம்ம ரொம்ப டீப்பாக பேசி ஆகணும். நம்ம ஒரு மூணு பார்ட்டா இதை பேசலாம் அப்படின்னு இருக்கோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இடபிள்யூஎஸ் அப்படின்னு இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, இந்த இடஒதுக்கீட்டுக்கான அளவுகோல் என்ன? நம்ம ஓபிசிக்கு வந்து இவ்வளவு கமிஷன் போட்டாங்க, மண்டல் கமிஷன் போட்டாங்க, சட்டநாதன் போட்டாங்க அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இடபிள்யூஎஸ்க்கு என்ன ஆய்வு, என்ன அளவுகோல் இப்படிங்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த இடபிள்யூஎஸ் அப்படிங்கிற இடஒதுக்கீட்டை அரசியலமைப்பு சட்டம் எப்படி பார்க்குது, இது அரசியலமைப்பு சட்டத்தின்படி சரியா தவறா? மூணாவது விஷயம், இடஒதுக்கீடு சாதி அடிப்படையில் கொடுக்கணுமா பொருளாதார அடிப்படையில் கொடுக்கணுமா? ஸோ நம்ம அந்த எபிசோடையே மூணா நம்ம பிரிச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ முதல் விஷயத்திலிருந்து வரலாம். இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீட்டுக்கான அளவுகோல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருடத்திற்கு எட்டு லட்சத்திற்கும் குறைவாக சம்பாதிக்கிறவங்க எல்லாருமே உயர் சாதி ஏழைகள் அப்படின்னு சொல்லி இதுல சொல்லியிருக்காங்க. வருடத்திற்கு எட்டு லட்சம்னா ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு மாசத்துக்கு வெறும் அறுபத்தாறாயிரம் தான். இன்னும் சொல்லப்போனா ஒரு நாளைக்கு வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபா சம்பாதிச்சா அவங்கெல்லாம் ஏழைங்களாங்க. நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க நீங்களே யோசிச்சு பாருங்க. நம்மளை சுத்தி இருக்கவங்கலாம் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க? ஒரு மாசத்துக்கு அறுபத்தாறாயிரம் சம்பாதிப்பாங்களா? வாய்ப்பு கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் எல்லாருக்கும் வந்து அடிப்படையா ஒரு நாளோட சம்பளம் எவ்வளவு இருக்குன்னா அதிகபட்சமாக ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கலாம். நான் சொல்றது வந்து அதிகபட்சமாக நார்மலாவே ஐநூறுல இருந்து ஆயிரம் வரைக்கும் தான் சம்பளம் இருக்கும். ஆனா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபா சம்பாதிக்கிறவங்கள ஏழைங்க, அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக அரசு சொல்லுது. சரி, சொல்றதுதான் சொல்றாங்க, எல்லாருக்கும் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. பிராமணர்கள் மற்றும் உயர் சாதிகளுக்கு மட்டும்தான் நாங்க இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பாஜக சொல்லுது. அடுத்ததா ரெண்டாவது பாயிண்ட், இடபிள்யூஎஸ் அப்படிங்கிற இடஒதுக்கீட்டை அரசியலமைப்பு சட்டம் எப்படி பாக்குது அப்படிங்கிறத நம்ம பேசி ஆகணும். முதல்ல இடஒதுக்கீடு அப்படிங்கிறத அரசியலமைப்பு சட்டம் எப்படி கொடுத்துச்சு முதல்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், பட்டியல் பழங்குடியை சேர்ந்தவர்கள், அதாவது எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மக்களவை மாநிலங்களவையில அவங்களுக்குரிய ரெப்ரசன்டேஷன், எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்களோ அவங்களுக்குரிய ரெப்ரசன்டேஷனை கொடுக்கணும் அப்படின்னு அரசியலமைப்பு சட்டம் சொன்னுச்சு. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, அரசு பணிகள்ல எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து ஒரு கணிசமான ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும் அப்படின்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. இது வந்து அவங்க மக்கள் தொகை அளவுக்கு கொடுக்கணும் அவசியம் கிடையாது, ஓரளவு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லுது. அதே போல அரசு பணிகள்ல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட வர்க்கத்தை சேர்ந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. இது வந்து அவங்க மக்கள் தொகை அளவு கொடுக்கணும் அப்படிலாம் சொல்லல, கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஓபிசி எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஸோ இவங்களை எப்படி அரசியலமைப்பு சட்டம் வரையறுக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ரொம்ப எளிமையாக சொல்லுது, பிற்படுத்தப்பட்ட வர்க்கத்தை சேர்ந்த அனைவருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. எந்த பிற்படுத்தப்பட்ட வர்க்கம்? கல்வியிலும் சமூகத்திலும் பிற்படுத்தப்பட்ட வர்க்கத்தை சேர்ந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த அரசியலமைப்பு சட்டம் சொல்ற விஷயம். ஏன் அப்படி சொல்லுது? ஏன்னா இங்க ஒருத்தர் பிற்படுத்தப்பட்டிருக்காரு அப்படின்னா எதனால பிற்படுத்தப்பட்டிருக்காரு அப்படின்னு பார்க்கணும். ஸோ அவர் வந்து காசு இல்லை அப்படின்னு பிற்படுத்தப்படல, சமூகத்தால் பிற்படுத்தப்பட்டிருக்காரு, அவருக்கு அதிகாரம் மறுக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக அவரால் அதிகாரத்தின் அருகில் வர முடியல. அவர் அதிகாரத்துக்கு வரணும்னா அவருக்கான வாய்ப்பை கொடுக்கணும், அந்த வாய்ப்பு தான் இடஒதுக்கீடு. அது மட்டுமல்லாமல் ஒரு பெரும்பான்மை சமூகத்துக்கு அதிகாரத்தை மறுத்து அவங்கள உட்கார வச்சுட்டு திடீர்னு காலங்காலமா அதிகாரத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க ஆட்களோட போட்டி போடு அப்படின்னு சொன்னா நிச்சயமாக பாசிபிள் கிடையாது. அப்ப இந்த அதிகாரம் மறுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வர்க்கத்தை சேர்ந்த சமூகங்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டம் ரொம்ப தெளிவா சொல்லுது. இதை நீங்களும் மறுக்க மாட்டீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இதுல இன்னொரு சிறப்பு அம்சம் இருக்குங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசியலமைப்பு சட்டம் விவாதத்துக்கு வரும்போது சரத்து பதினாறு நாலுல வேலைகளில் சம வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி அம்பேத்கர் பேசுறாரு. அப்படி பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, இடஒதுக்கீடு வந்து மினிமமா இருக்கணும், அப்பதான் எல்லாருக்கும் இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அவர் நினைச்சிருந்தா இல்ல இல்ல ஐம்பது பர்சன்ட்லாம் இடஒதுக்கீடு கிடையாது, நான் எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி இருக்கலாம், அரசியலமைப்பு சட்டத்துல அப்படி எழுதி இருக்கலாம். ஆனா அவர் அப்படி பண்ணல. ஸோ பிற்படுத்தப்பட்ட வர்க்கத்தை சேர்ந்தவர்களோட இடஒதுக்கீட்டை வந்து மினிமமாவே வைங்க, மீதியில வந்து ஜென்ரலா எல்லாரும் போட்டி போடட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாரு. ஸோ இதே விஷயம் தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பாலாஜி வெர்சஸ் மைசூர் கேஸ்னு ஒரு கேஸ். அதுல வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேல இடஒதுக்கீடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது நம்ம ஏற்கனவே கடந்த எபிசோடுல சொல்லியிருக்கோம். இதே தான் இந்திரா சகானி வழக்குலையும் சொல்லியிருந்தாங்க. அதன் காரணமாக தான் இப்ப ஒன்றிய அளவுல நாற்பத்தொன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் தான் மொத்தமாக இடஒதுக்கீடு இருக்கு. மீதி இருக்கக்கூடிய ஐம்பது புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து ஜெனரல் கோட்டாவா இருந்துச்சு. ஆனா ஒன்றிய பாஜக அரசு என்ன பண்ணுச்சுன்னா, இந்த அரசியலமைப்பு சட்டத்தையே திருத்தி அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக எக்ஸ்ட்ரா ஒரு பத்து பர்சன்டை கொண்டு வந்துச்சு. கொண்டு வந்து இப்போ வந்து இடஒதுக்கீட்டை ஐம்பத்தொன்பது புள்ளி அஞ்சா மாத்தி இருக்கு. இந்த பத்து பர்சன்ட்டுக்கு ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி எந்த ஒரு கணக்கும் கிடையாது. ஸோ அரசியலமைப்பு சட்டத்தை இப்படி தங்களுக்கு தோதாக ஆளும் அரசு எப்படி வேண்டாலும் திருத்தம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு நிலைமை வந்துச்சுன்னா நாளைக்கு எந்த ஒரு விஷயமுமே ரொம்ப இயல்பா நடந்துரும், அது நம்ம கையில இருக்காது அப்படிங்கிறதான் ரொம்ப சீரியஸான விஷயம். அப்புறம் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க இடஒதுக்கீடு அப்படிங்கிறது இங்க சாதி அடிப்படையில கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. இங்க வந்து இடஒதுக்கீடு சாதி அடிப்படையிலையும் கொடுக்கல, பொருளாதார அடிப்படையிலும் கொடுக்கல. அப்ப எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மண்டல் கமிஷனை ரொம்ப எளிமையான ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். கல்வி, சமூகம், பொருளாதாரம் மூணையும் ஆய்வு செஞ்சு அவங்க பிற்படுத்தப்பட்ட வர்க்கத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்களா அப்படின்னு தான் பாக்குறாங்க. இங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க எஸ்சிக்கு இடஒதுக்கீடு, பிசிக்கு இடஒதுக்கீடு, அப்படி கிடையாது. இந்த எஸ்சி, எஸ்டி, பிசி எல்லாரும் பிற்படுத்தப்பட்ட வர்க்கத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அதன் காரணமா தான் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. வெறுமனே வந்து இவங்க எஸ்சி, இவங்க பிசி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சாதியா கணக்கிட்டு அப்படி இடஒதுக்கீடு கொடுக்கல. இதற்கு தெளிவான ஆய்வுகள் நடந்திருக்கு. ஸோ இந்த விஷயத்தை நம்ம மைண்ட்ல ஏத்திக்கணும். ஏன்னா வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாங்க, நீ எஸ்சி அப்பா ஈஸியாக இடஒதுக்கீடு கிடைச்சிரும் அப்படிங்கிறது கிடையாது. எஸ்சியோ பிசியோ இவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட சமூக பொருளாதார கல்வி நிலையை ஏற்கனவே ஆய்வு செஞ்சு அவங்க ஒட்டுமொத்தமாக கம்யூனிட்டியாவே அவங்க வந்து பிற்படுத்தப்பட்டிருக்காங்க, இவங்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கு, இதனால இவங்க பிற்படுத்தப்பட்ட வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அதன் காரணமாக தான் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இப்போ அப்படியே இடபிள்யூஎஸ்க்கு நம்ம வருவோமே. இடபிள்யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனுஷனை பத்தி தான் பேசுவாங்க எப்போதுமே. வந்து இவங்க வந்து ஒரு வர்க்கமாக ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? பாருங்கப்பா, இவங்கெல்லாம் பாவம் பிராமணர்கள், இவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல, இவங்களுக்கு எந்த இதுவுமே கிடைக்கல அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? முடியாது. என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஐயர் இருக்காரு, அவர் ஏழை அப்படிம்பாங்க. ஆனா ஒரு சமூகத்துல எல்லாரும் அதிகாரத்தின் உச்சாணி கும்பல இருப்பாங்க. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடஒதுக்கீடு அப்படிங்கிறது முதல்ல வறுமை ஒழிப்பு திட்டம் கிடையாது. ஒருத்தர் ஏழையா இருக்கிறதுனால அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறது கிடையாது. அவங்க பிற்படுத்தப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு அதிகாரம் மறுக்கப்பட்டிருக்கு, உரிமை மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா தான் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். அந்த வகையில பிராமணர்கள் உள்ளிட்ட உயர் சாதியினை சேர்ந்தவர்கள் வந்து அவங்க தான் மற்றவங்களை ஒடுக்கி இருக்காங்க, அவங்க யாராலும் பிற்படுத்தப்படலை. அப்ப அவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்காங்க யாராவது ஒன்று ரெண்டு பேர் அப்படின்னா கவர்மெண்ட்ல நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு, ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்கு. ஸோ அதை அவங்க பயன்படுத்திக்கலாம். ஆனா அவங்களுக்கு வந்து இதை மையப்படுத்தி பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கிறது அப்படிங்கிறது பச்சையான அயோக்கியத்தனம். இன்னும் உங்களுக்கு எளிமையா சொல்லணும்னா, இன்னைக்கு வந்து நீதிபதியாக யார் இருக்காங்க? ரெண்டு தலைமுறை நீதிபதி, மூணு தலைமுறை நீதிபதியாக யார் இருக்காங்க? ரெண்டு மூன்று தலைமுறையாக ஆடிட்டரா யார் இருக்காங்க? காலம் காலமாக கோயில் கருவறையில யார் இருக்காங்க? ஸோ இதெல்லாம் அதிகாரம் தானே. இந்த அதிகாரம் அவங்களுக்கு எப்படி கிடைச்சது, நமக்கு ஏன் அது கிடைக்கல? இதுதான் சோசியல் கேபிட்டல்னு சொல்லுவாங்க. ஸோ பிராமணர்கள் உள்ளிட்ட உயர் சாதிகளுக்கு இருக்கக்கூடிய சோசியல் கேபிட்டல் இருக்கு இல்லையா, அந்த அதிகாரம் வந்து அவங்க சஸ்டைன் பண்றதுக்கு வந்து ரொம்ப ஈஸியா உதவும், அவங்க ஈஸியா அதிகாரத்தை அடையிறதுக்கும் உதவும். ஆனா நமக்கு வந்து கல்வி சமூக ரீதியாக மறுக்கப்பட்டிருக்கு, நமக்கு அதிகாரம் சமூக ரீதியாக மறுக்கப்பட்டிருக்கு. அப்ப ஒருத்தருக்கு எதனால் அதிகாரம் மறுக்கப்பட்டிருக்கோ அதன் அடிப்படையில தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும். இதானே லாஜிக். உங்களுக்கு இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம சவுத் ஆப்பிரிக்கன் கிரிக்கெட் டீம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அவங்களோட ஹிஸ்டரியை உங்களுக்கு எளிமையா சொல்லும். சவுத் ஆப்பிரிக்கன் கிரிக்கெட் டீம்ல லெவன்ஸ் ஆடுறாங்கல்ல, பதினோரு பேர் கிரிக்கெட்டர்ஸ், அதுல ஆறு பேர் நான் ஒயிட்ஸா இருக்கணும், அதாவது வெள்ளையர்கள் அல்லாதவர்களாக இருக்கணும் அப்படிங்கறதான் ரூல். இந்த ஆறு பேர்ல இரண்டு பேர் பூர்வகுடியை சேர்ந்த கருப்பர் இன மக்களாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கன் கிரிக்கெட் டீம்ல ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படுது. இது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஸோ இது ஏன் ஃபாலோ பண்ணப்படுது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான உதாரணம் தான். ஸோ காலனி ஆதிக்கத்தின் கீழ் கருப்பர்கள் வெள்ளையர்களால் கடுமையாக ஒடுக்கப்பட்டாங்க, அதிகாரம் மறுக்கப்பட்டாங்க, அடிமைகளாக நடத்தப்பட்டாங்க. ஸோ அவங்க போராடி சுதந்திரம் பெறுறாங்க. நெல்சன் மண்டேலா மாதிரியான எழுச்சிமிக்க போராளிகள் போராடி வெள்ளையர்கள்ட்ட இருந்து கருப்பர்களுக்கு விடுதலை வாங்கி தராங்க. அதுக்கப்புறமும் வந்து அவங்களுக்கு அதிகாரத்துக்கு போய் சேர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் அமையல. அடிமைகளாக இருந்தவங்களுக்கு வந்து திடீர்னு அதிகாரத்தை திறந்து விட்டாலும் அவங்க போய் சேர்றதுக்கு வந்து கொஞ்சம் காலங்கள் எடுக்கும் இல்லையா? அவங்க கல்வியில முன்னேறணும், சமூக ரீதியா முன்னேறணும், அதுக்கப்புறம் தானே அங்க போக முடியும். அப்ப அவங்களுக்கு வந்து நேரடியாக வாய்ப்புகளை திறந்து விடணும். அப்படியான ஒரு சிஸ்டம் தான் இந்த ரிசர்வேஷன். சவுத் ஆப்பிரிக்கன் டீம்ல, கிரிக்கெட் டீம்ல இந்த ஒரு ரிசர்வேஷனை ஃபாலோ பண்றாங்க. இது அப்படியே இங்க இந்தியாவில பொருத்தி பாருங்களேன். இங்க அதிகாரம் மறுக்கப்பட்ட ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்கு வந்து வாய்ப்பை வழங்குறதுக்கான ஒரு காரணியா தான் இங்கேயும் ரிசர்வேஷன் இருக்கு. ஸோ இவ்வளவு விஷயம் சொன்னதுக்கு அப்புறமும் வந்து இல்லப்பா பொருளாதார அடிப்படையில தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு சில தரவுகளை, டேட்டாஸா உங்களுக்கு சொல்றேன். ஸோ இங்க வந்து பாஜக அரசு இடபிள்யூஎஸ் அப்படிங்கிறத எப்படி அமல்படுத்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையா நான் சொல்றேன். ஒரு பக்கம் வந்து பத்து சதவீதம் இடஒதுக்கீடை கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்கான ரெப்ரசன்டேஷனை குறைக்கிற வேலையை பார்த்துச்சு. எப்படின்னா பிராமணர்கள் உள்ளிட்ட உயர் சாதிகள் அதிகாரத்துக்கு போகணும்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மக்கள் அதிகாரத்திலிருந்து இறங்கணும், அல்லது அதிகாரத்தை நோக்கி அவங்க வரவே கூடாது. அப்படி இருந்தாதான் பிராமணர்கள் உள்ளிட்ட உயர் சாதிகள் மேல போயிட்டே இருக்க முடியும். அதற்கான ஒரு வழியை வந்து பாஜக தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு சிறந்த உதாரணத்தை நான் சொல்ல முடியும் உங்களுக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த மாதத்துல வந்து யூஜிசி பல்கலைக்கழக மானியக்குழு ஒரு அறிவிப்பு விட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயர்கல்வி நிறுவனங்கள்ல எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாணவர்கள் சேர்க்கையில வந்து அவங்க போதுமான அளவு சேரலைன்னா அந்த மீதி இருக்கக்கூடிய இடத்தை ஜெனரல் கோட்டா கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து உயர்கல்வி நிறுவனங்கள்ல நாட்டில் எண்பது சதவீதம் மக்கள் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து போய் சேரலையாம். நாற்பத்தொன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டே ரிசர்வேஷனையே மாணவர்கள் ஃபில் பண்ணலையாம். அதனால அந்த இடத்தை தூக்கி பிராமணர்கள் உள்ளிட்ட உயர் சாதியினருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத சிம்பாலிக்கா இந்த யூஜிசி சொல்லுது. ஸோ இது வந்து நேரடியாக இடஒதுக்கீடை காலி பண்ற வேலை தானே. நமக்கு ஒன்றும் தெரியாது இல்லையா, டேட்டாலாம் கவர்மெண்ட் கிட்ட இருக்கும், எவ்வளவு பேர் அப்ளை பண்றாங்கன்னு நமக்கு தெரியாது. கவர்மெண்ட் வந்து ரொம்ப எளிமையாக பாஜக என்ன சொல்லுதுன்னா, ஓபிசி எஸ்சி எஸ்டி எல்லாம் படிக்க வர மாட்டேங்கிறாங்க, அதனால அங்க இடம் காலியா இருக்கு, ஃபில் ஆக மாட்டேங்குது, அதை தூக்கி நாங்க பிராமணர்கள் உள்ளிட்ட உயர் சாதிக்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரடியாகவே ரொம்ப தைரியமாவே சொல்றாங்க. ஸோ இதை வெறும் தகவலா நான் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுல சிரமமா இருக்கலாம். நான் நம்பர்ஸாவே உங்களுக்கு சொல்றேனே. ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து இதை நம்பர்ஸாவே சொல்லியிருக்காரு. என்ன நம்பர்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய கல்வி பணியிடங்களில் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் இருக்கு இல்லையா, அதுல எவ்வளவு சீட்ஸை வந்து நிரப்பியிருக்காங்க, எவ்வளவு சீட்ஸை நிரப்பல அப்படிங்கிற டீட்டெயிலாக அவர் கொடுத்தாரு. அந்த டீட்டெயிலாக நான் உங்களுக்கு இப்போ சொல்றேன். ஒன்றிய பல்கலைக்கழகங்கள்ல எஸ்டி பிரிவினருக்கான ரிசர்வ் செய்யப்பட்ட போஸ்டிங்ஸ் இருக்கணும் இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி மூணு பேராசிரியர், இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இணை பேராசிரியர், நூத்தி எண்பத்தி எட்டு உதவி பேராசிரியர் பதவிகள் காலியா இருக்கு. இதுல ஓபிசிக்கு தான் ரொம்ப கொடுமை. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னூத்தி அறுபத்தி ஏழு பேராசிரியர் பதவிகள்ல முன்னூத்தி பதினோரு இடங்கள் காலியா தான் இருக்கு. எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இணை பேராசிரியர் பதவிகள்ல ஐநூத்தி எழுபத்தி ஆறு இடங்கள் காலியா தான் இருக்கு. இதை விட உச்சபட்சமா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு உதவி பேராசிரியர் பதவிகள்ல அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் காலியாக தான் இருக்கு. ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐஐடி உள்ளிட்ட கல்வி நிறுவனங்கள்ல பதினோராயிரத்தி நூத்தி எழுபது பணியிடங்கள் இருக்கு. அதுல வெறும் நாலாயிரத்தி ஐநூத்தி ரெண்டு இடங்களை தான் ரிசர்வேஷன் அடிப்படையில் ஃபில் பண்ணியிருக்காங்க. மீதி இடம்லாம் எங்க போச்சு? பிராமணர்கள் உள்ளிட்ட உயர் சாதிகளுக்கு போயிருக்கு. ஸோ இன்னும் நம்பர்ஸ்ல சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். பாஜக எப்படி வந்து பிராமணர்கள் உள்ளிட்ட உயர் சாதிகளுக்கு வாய்ப்புகள் ஏற்கனவே அவங்க தான் மேலே இருக்காங்க, இன்னும் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களோட வாய்ப்புகளை குறைச்சு இன்னும் வந்து பிராமணர்கள் உள்ளிட்ட உயர் சாதிகளை மேலே நோக்கி அதிகாரத்தை நோக்கி நகர்த்துறதுக்கான வேலைகளை எப்படி செய்யுது அப்படிங்கிறத இவ்வளவு நேரம் நம்பர்ஸ் முத கொண்டு வச்சு தெளிவாக பேசியிருக்கோம். அதெல்லாம் கிடையாதுப்பா, நீ என்ன சொன்னாலும் சரி நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா கடைசியா நான் ஒரு முயற்சி பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வரைக்கும் வந்து இடஒதுக்கீடு சார்ந்த வரலாற்று நிகழ்வுகள் எல்லாத்தையும் நிறைய தரவுகளோட வச்சு பேசியிருக்கோம், நிறைய ரெஃபரன்ஸோட வச்சு பேசியிருக்கோம். இந்த வீடியோவோட சேர்த்து மொத்தமாக இந்த ஆறு எபிசோட நீங்க பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இடஒதுக்கீடு பத்தின ஒரு கிளியர் பிக்சர் கிடைச்சிரும். இல்லை இன்னும் வந்து எனக்கு வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிறது இந்தியாவையே நாசப்படுத்துது, India need deserved not reserved அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்க மனசுல யாரோ தப்பான தகவல்களை விதைச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நிச்சயமா அர்த்தமா இருக்கும். ஏன்னா இவ்வளவு விஷயங்களை தெளிவாக சொன்ன பின்னும் உங்களுக்கு மனநிலை மாறலைன்னா உங்களுக்காக இறுதியா ஒரு எபிசோட் பண்ண போறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடஒதுக்கீடு குறித்து பரப்பப்பட்ட வதந்திகளும் உண்மைகளும் என்னென்ன அப்படிங்கிறது குறித்த ஒரு எபிசோட அடுத்ததாக ஸ்பெஷலாக பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடை பற்றி உங்களுக்கு உங்கள் காதுக்கு நிறைய விஷயங்கள் வந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத சும்மா வாய்ச்சொல்லா சொல்லிட்டு போகிறது கிடையாது, தரவுகளோட பேச போகிறோம். ஸோ இது வரைக்கும் வந்த ஆறு எபிசோடுகளில் நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, நிறைய பேர் கூப்பிட்டு அப்ரிஷியேட்லாம் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்களுக்கு ஏதாவது இதில் மாற்று கருத்து இருக்குது, கிரிட்டிசைஸ் இருக்குது, கிரிட்டிசிசம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிச்சயமாக அந்த கிரிட்டிசிசமுக்கும் சேர்த்து அடுத்த எபிசோடில் பதில் வழங்க போகிறோம். ஸோ காத்திருங்கள் அடுத்த எபிசோடுக்கு. நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.